மொத்தம் பத்து யானைங்க. ஒரு ஒரு இரநூறு அடி தாங்க இருக்கும் முன்னாடி யானை. வா வா, ஓடி ஓடி வா. ஆ நாலு யானைக்கிட்ட சிக்கணும், அவ்வளோதான்.
பொம்மை அவ்வளவு பெருசு இல்ல, சின்ன
குட்டி.
நாலு அஞ்சு ஆறு.
ரெண்டு கொம்பு இருக்கா?
கைஸ் யானை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்துச்சு. ஸோ ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க. ஸோ அப்போ தான் ஒருத்தர் வந்துட்டு இருந்தார், போயிட்டார். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டுக்குள்ளே தான் போக போகிறோம். யானை விரட்டுருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புகை போட்டு வச்சுருக்கோம். உள்ளே இங்கே பார்த்தீங்கன்னா யானை இருக்குது, பயங்கர சவுண்டு கேட்குது. இங்கே பாருங்கள், புகை போட்டு வச்சுருக்கோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா யானை இருக்குங்க, பயங்கர சவுண்டு போயிட்டுருக்காங்க. கண்டிப்பாக யானையை பார்க்க போகிறோம். ஆனால் ரொம்ப ரொம்ப ஆபத்துங்க. இதெல்லாம் வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணவே கூடாது. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா யானை விரட்டணும் இல்லைங்களா, ஏரியாக்குள்ளே வந்துடக்கூடாது. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் போயிட்டுருக்கோம். இதுக்குள்ளே தாங்க யானை இருக்குது உள்ளே. இப்போ தானே உடச்சிருக்கு.
இப்பதான் சோனை போயிருக்கு.
நீ கீழே இருக்குமா? ஆ வா, அங்கே போகலாம். டேய் உன்னி வா, அவங்க பின்னாடி போகலாம். கைஸ் யானை வந்துருச்சுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி இருக்குங்க. ஸோ யானை துரத்த வந்தோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே பற்றி ரொம்ப அமைதியாக வந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விளாக் எடுத்துகிட்டு இருக்கேன் நான். பட் மோசமான ஏரியா எங்கே இருக்குன்னு தெரில. எல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீடியோ பற்றி எதுவும் பேச போகிறல, பாருங்கள். ஏன்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சரான விஷயம். எல்லாம் மேலே ஏறிட்டு இருக்காங்க. போலாமா?
தனியாக நிற்கக்கூடாது, வாங்க.
ஓடு ஓடு ஓடு. நல்லா இருக்கா? நிற்கிதா? கைஸ் மேலே தான் நிற்கிதுங்களா? கைஸ் யானை வந்துருச்சுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா மேலேயும் யானை இருக்குது, நம்மளுக்கு முன்னாடி யானை இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக தெரியுது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இங்கே பாருங்க, அங்கே அந்த இடத்துல இருக்குங்க. உன்னி இது அப்படியே சும்மா அப்படியே இருக்கா, பிடிச்சிக்கோ. இதில் வேறு சார்ஜ் வேறு இல்லைடா.
முன்னாடி பார்த்துக்கணே.
யானை பார்த்தீங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லெஃப்ட் சைடு நிற்குதுங்க, மேலே யானை இருக்குது. பார்த்து தான் போகணுங்க. ஸோ பயங்கரமான ஒரு எப்படி சொல்கிறது, வரும்போது பார்த்தீங்கன்னா தலை தெறிக்க ஓடி வந்தோம். ஸோ பார்த்து தான் போகணுங்க. மேலேருந்து பார்த்தீங்கன்னா கீழே துரத்தி விடணும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த யானை வந்து ஃபஸ்ட்டே வந்து துரத்தி விட்டாங்க. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா யானை மொத்தம் பத்து யானை இருக்குங்களா.
யானை துரத்துறதா வேலை இன்னைக்கு. எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக யானைங்க. யானைக்கிட்ட சிக்கணும் அவ்வளோதான். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியா கூட வந்துருச்சு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா துரத்தி உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இன்னைக்கு யானையை பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, போகிற வழியே பயங்கரமாக இருக்குங்க. ஆ நாலு இங்கே பாருங்க எப்படி இருக்குங்க. ஃபுல்லாக டேமேஜ் பண்ணி வச்சுருக்குங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே உடச்சி வச்சுருக்கேன். இப்போ தாங்க உடச்சி வச்சுருக்கேன். இங்கே பாருங்க. வாங்க வாங்க போகலாம். கைஸ் பயங்கர சவுண்டு கேட்குதுங்க. பாருங்க கைஸ், முன்னாடி தான் நிற்குதுங்க. பயங்கர சவுண்டு. ஒரு ஒன்று தான் இருக்கும்னு நினைக்கிறேன்ல.
ஒன்று தான் காட்டுக்கு.
செம்ம சவுண்டு. டா உன்னி ஏய் இல்லை,
அட்டை இருக்க சொல்லுங்க. இங்கே பாருங்க, கடிச்சிட்டு இருக்குங்க.
இது அட்டை பார்த்தீங்களா எவ்வளோ அட்டைன்னு. பட்டாசு போடலன்னா அவ்வளோதாங்க. பட்டாசு போட்டிருக்காங்க.
இப்போ கொஞ்ச நேரத்தில் அதுவே போச்சு. பதினஞ்சு வரும். போச்சு போச்சு போச்சு. பட்டாசு இருந்தால் இப்போ இந்த சொட்டையிலேருந்து அடிச்சான்னு வச்சுக்கோ, போயிடும். கூப்பிடுது அவங்கள, அதிலே பேர் வரப்போகுதுங்க. ஓ ஓ அங்கே கீழே இருக்கு. இங்கே தான் உடச்சிக்கிட்டு இருந்தது, உடச்சிக்கிட்டு இருந்தது இங்கே தான்.
ம் கைஸ் கீழே தான் உடச்சிட்டு இருக்குங்க. முன்னாடி போயிட்டுருக்காங்க. வாங்க போவோம்.
நாளைக்கு நான் சொல்லிட்டு எட்டு மாதிரி நானே கூட்டு
அச்சா நிற்கிது.
நீ பட்டாசு மட்டும் கொண்டு வா.
பட்டாசு எடுத்து மேலே வைப்பா நீ இங்கே. அங்கே பட்டாசு போட்டு ஆனை இன்ச்சு வந்துருச்சு.
நீ இப்படியே வா, மேலே சுடுகாட்டு வெளில வா.
நீ மேலே மேலே தானே வர சொல்லணும்.
அட நீ இதில் வா,
நான் மே இது சுடுகாடு ரோடு தானே வர சொன்னோம்.
ஏய் அப்படி போகாத.
இங்கே வா.
சு மேலே அந்த ஆணைக்கு மேலே நேரம் ஆப்போசிட்டில் இருக்கு.
நான்
நான் காட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே போக வேண்டாம்,
குறுக்குலையே வா.
இன்னொரு நாங்கள் தான் இருக்காரு.
வந்த வழியே வா. கு பின்னாடி நெருப்பட்டு மேலே வா. Sound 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 sound.
ஓடி வா வா ஓடி ஓடி வா.
Come on guys.
Case அந்த காட்டுக்குள்ளே தாங்க நிற்கிது. கீழே வந்து ஆறு, கீழே இறங்கி போயிருந்து நினைக்கிறேன். கீழே போயிட்டுருக்காங்க. யானை அங்கே போய் சொல்கிறாங்க. எத்தனை யானை போச்சு பார்த்தீங்களா?
ஆனை பின்னாடி வந்து நீங்கள் அடிக்கடி ஃபோன் பண்ண என்ன என்ன
சரி எங்கிட்டு வா,
நான் எங்க வந்துட்டேன், எங்கிட்டு
இங்கே பின் நாங்கள் சுடுகாடு ரோட்டில் தான் வர சொன்னோம்.
இங்கிட்டு வா.
உருப்பிட்டா உருப்பிட்டா தானே வர சொன்னோம்.
நான் இல்ல அங்க வந்துட்டேன், யானையை பார்த்துட்டேன்.
கிளாஸ் மட்டும் பட்டாசு.
வர சொன்னது நாங்க எங்க எங்க வந்து படை போட்டமே அஞ்சு போயிட்டான்.
யானை இங்கே நான் பார்த்துட்டேன். இன்னும் தெரியாது, அவ்வளோதான். மேலே போயிடுச்சு. நீங்கள் எடுக்க வேண்டியதானே முதல்ல.
எடுத்தாச்சு.
எடுத்துட்டியா? அந்த
கொம்பை கொம்பை.
அவ்வளோ பெருசு இல்லை, சின்ன
அதுக்கு பின்னாடி கொம்பா தான்.
குட்டி நாலு அஞ்சு ஆறு
ரெண்டு கொம்பா இருக்கா?
அம்மா, அதெல்லாம் அவ்வளோ பெருசு இருக்கு.
ஆறு
அதான் அதான் போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு. எடு எடு, இன்னும் போயிட்டே இருக்கு.
ஏழு
போடு தல, போடு தல, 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 இன்னொரு வெடி போடு, வெடி போடு, வெடி போடு, வெடி போடு, வெடி போடு, வெடி போடு, வெடி போடு.
வெடியை போடு.
வெடி போடு. கீழே போடு, அந்த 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 நாள் துரத்திருந்தாலும் சரி. அங்க ஒரு வெடி போட்டு அந்த நாள் துரத்தணும்.
அங்க போடணும். அப்படி.
போடு.